நீரிழிவு டயபிட்டிஸ் நோயாளிகளுக்கு பாதங்களில் ஏற்படும் புண்கள் மிகவும் ஆபத்தானவை என்பதை அறிந்திருக்க வேண்டியது முக்கியம். உலகளவில் நீரிழிவு நோயாளர்களில் ஒவ்வொரு நாள்வில் ஒருவருக்கு வாழ்நாளில் ஒரு முறை பாதப்புண் ஃபுட் அல்சர் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மேலும் ஒவ்வொரு 20 வினாடிகளுக்கும் உலகில் எங்காவது ஒருவரின் பாதம் நீரிழிவால் அம்புடேஷன் செய்யப்படுகிறது. இந்த பாத புண்கள் வெறும் வலியை மட்டும் அல்லாமல் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் பாதிப்பும் மிக அதிகம். ஆய்வுகளின்படி 50க்கு மேற்பட்ட நீரிழிவு பாத புண்கள் தொற்றுக்கு உள்ளாகின்றன. அதில் 20% வரை உரிய சிகிச்சை இல்லையெனில் பாதத்தை வெட்ட வேண்டிய நிலை ஏற்படலாம். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், தினமும் கால்களை பரிசோதிப்பது, சரியான காய பராமரிப்பு மற்றும் நேரடி மருத்துவ கவனம் மூலம் பெரும்பாலான பாதிப்புகளை தவிர்க்க முடியும். உங்களுக்கோ உங்களுடைய உறவினருக்கோ பாதங்களில் மயக்கம், சிவப்பு, புண்கள் ஆறாதிருத்தல் போன்றவை இருந்தால் உடனே மருத்துவரை அணுகுங்கள். ஆரம்ப கட்டத்தில் கவனம் செலுத்துவது உங்கள் பாதத்தையும் உயிரையும் காப்பாற்றும்.